நாம் பாடறிவேன், படிப்பறிவேன், பாட்டின் வகை நான் அறிவேன். போட் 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 போட்.
பாடறிவேன் படிப்பறிவேன் பாட்டின் வகை நான் அறிவேன்.
ஏடறிவேன், எழுத்தறிவேன், ஏட்டின் வகை நான் அறிவேன்.
ஏடறிவேன் எழுத்தறிவேன் ஏட்டின் வகை நான் அறிவேன்.
நான் பாடறிய நாளையிலே என்னை படிக்க வைத்தார் தாய் தகப்பே.
நாளையிலே தாய் தகப்பே அனு
நானும் ஏடறிய நாளையிலே, நானும் ஏடறிய நாளையிலே என்னை எழுத வைத்தார் என் குரு.
நாளையிலே என் குருவே
ஆ டிக்கி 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 boat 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 boat.
ஏடறியா நாளையிலே எழுத வைத்தார் என் குருவோ.
ஒருவருக்கொருவர் குருவை என்பார் குருவை.
என்பார் குருவே என்பார்
உலகத்தில் அனைவருமே என் குருவே என் குரு.
என் குருவே
நானே குருவை என்பார் குருவை என்பார் குருவை.
குருவே என்பார் என்பார் என் குருவே.
நாட்டில் அனைவருமே என் குருவே என் போடு குருவை என்பார். Boat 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 boat. அப்படியே குருவை வணங்கிய சீசரெல்லாம் சீசரல் குன்று மலை மேல் வைத்த விளக்கும் ஆவார் விளக்கும்.
சீசரெல்லாம்
குருவை வணங்காத சீசரெல்லாம் சீசர் சீசரல் குடத்துள் அகப்பட்டதோர் விளக்கும் ஆவார்.
விளக்குமாவார். சீசரெல்லாம் சீசரெல்லாம்
போட் போட்.
விளக்குமாவார்.
ஆசீசரெல்லாம் போட் போட். கால் வித்தை கச்சவர்க்கு கச்சவர் கால் பிடிக்கும் சேவகினான் சேவகி.
கச்சவர்க்கு சேவகினான்
அரை வித்தை கச்சவர்க்கு கச்சவர் அகப்பங்கட்டி சுமந்திடுவேன் சுமந்திடு.
கச்சவர்க்கு சுமந்திடுவேன்.
முக்கால் வித்தை கச்சவர்க்கு கச்சவர் முன்னால் ஒரு சேவகினான் சேவகி.
கச்சவர்க்கு சேவகினான்
முள்ளு வித்தை கச்சவர்க்கு கச்சவர் கச்சவர்க்கு மூத்த பிள்ளை தலைமகள் நான்.
கச்சவர்க்கு கச்சவர்க்கு தலைமகள்.
கச்சவர்க்கு கைகால் நோக
கை கால் நோக
என்னை 10 மாதம் திரு வயிற்றிலே சுமந்து பெற்றெடுத்த மாதா பிதா உலகம் அருள் செய்வாய் குருவே பாதம்.
பெற்றெடுத்த
நாடு நாடு என்று சொன்னால் அந்த நாடு அது எந்த நாடையா?
நாடு நாடு என்று சொன்னால் அது எந்த நாடு, எந்த நாடு, எந்த நாடம்மா?
நீர்வளம், நிலவளம், கொடிவளம், குடிவளம், அன்பு, பாசம், அரவணைப்பு அனைத்தும் பொருந்திருக்கக்கூடிய ஊரு.
கொடிவளம் குடிவளத்தோடு அனைத்தும் பொருந்திருக்கக்கூடிய ஊருன்னு சொன்னா எந்த ஊரு, எந்த ஊரு, எந்த ஊரம்மா?
சொல்லு பாப்போம்.
நம்ம ஊர் தான், சொந்த ஊர் மாதிரி தானே.
நம்ம சொந்த ஊர் மாதிரி தானே.
ஊரை நம்பி வந்தாச்சு, அப்ப நம்ம ஊரு தான்.
சரி, ஆமோ ஆமாம்மா.
8 திசைக்கும் பேரையும் புகழையும் பெற்று வரக்கூடிய
8 திசையிலும் பேரையும் புகழையும் பெற்று வரக்கூடிய
இந்த முடுவார்பட்டி மா நன்னகரத்திலே.
ஆமோ அம்மையா, அது எங்க இருக்கு, எங்க இருக்கு?
எந்த ஊருப்பா? நம்ம மதுரையில.
இப்ப தெரிய வேண்டாமா உனக்கு எப்படி இருக்குன்னு?
எப்படி இருக்குன்னு?
அடேங்கப்பா, சீமை எங்கும் பேரையும் புகழையும் பெற்று வரக்கூடிய மதுரை மாவட்டத்திலே அழகாக பொருந்திருக்கிறது அல்லவா?
சரி,
சரி, மதுரை மாவட்டம்னு சாதாரணமா கிடையாது.
ஆமா, இந்த முடுவார்பட்டி மா நன்னகரத்திலே. சரி,
அழகான பெண்கள் வந்தா மல்லிகைப்பூ, பம்பா வந்தாம்னு சொன்னா ஜல்லிக்கட்டுல கொண்டு தூக்கி போட்டுருவாங்க.
ஓ அப்படி வேற இருக்கா?
ஆமா இருக்கு பாத்துக்கோ. நம்ம எப்படி திருநெல்வேலியில அன்பா வந்தா அல்வா கொடுத்து வம்பா வந்தா அருவா எடுக்கப்போம், அதே மாதிரி இவங்களும் வேற ஒண்ணும் கிடையாது.
ஆ சரி,
சரி,
கேட்டவருக்கு கேட்ட வரம் கொடுக்கக்கூடிய ஐயாவாக, நம்பி வந்த மக்களுக்கு நல்வாக்கு சொல்லக்கூடிய தெய்வமாகவே இருக்கிறாரு.
யாரு யாரு யாரு?
இப்போதைக்கு நீ ஐயப்பருப்பா.
ஓ, இப்போதைக்கு ஐயப்பரா?
இங்க இருக்கிறது யாரு?
என் தம்பி. என் தம்பினா என் தம்பி கிடையாது, ஐயப்பருக்கு தம்பி.
என் ஐயாவாகப்பட்ட வேலவனின் திரு ஆலயத்திலே.
ஆமா, அண்ணனுடைய ஆலயத்திலே.
ஆமா, நாமளோ பாடக்கூடிய கதையானது வள்ளி திருமணம்.
சரி, பாடக்கூடிய கதையானது
முருகனுக்கும் வள்ளிக்கும் எப்படி லவ் ஆச்சு,
கொஞ்சம் கஷ்டமா இருக்குதா நமக்கு வழியில. சரி, அவரா சந்தோஷமா இருக்கட்டுமே, அவன் படிக்கணும்ல.
சந்தோஷமா இருக்கட்டும். பாடக்கூடிய கதைகளில் கதை குற்றம், பொருள் குற்றம், இசை குற்றம், மேலதாள குற்றங்கள், இது போல குற்றங்குறைகள் வரலாம்.
கதைகளில் கதை குற்றம், சரி, இசை குற்றம், ஆமா என்ன இருக்குதே மேலதாள குற்றங்கள். யாம்னு கேட்கணும்.
ஏன்?
நான் ஏஆர் ரகுமானும் கிடையாது, நீ பி சுசீலா அம்மாவும் கிடையாது, அந்த அம்மா சிவி பிரகாசும் கிடையாது, உடுக்கடிக்கிற மாமா அனிருத்தும் கிடையாது.
சரி, இல்லப்பா.
பாத்துக்கோ, எங்கிட்ட இருக்கிறதே பழைய குடம், பழைய உடுக்கு, பழைய தாளம்.
சரி, பழைய நாங்கத்தான்.
எங்க அறிவு கெட்டியவாரு
கதைகளின் முன் சொல்லக்கூடிய வார்த்தை தவறி பின் சொல்லிட்டாலும்
அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை தவறி முன் சொல்லிட்டான்.
தாங்கள் பெற்று அந்த பிள்ளைகள் ஒரு தப்பு செஞ்சதுன்னா
ஆமா, எப்படி பச்சை முட்டை காய வச்சு அடிப்பீங்களோ?
இங்க வச்சு அடிக்க மாட்டாங்க.
சரி,
வீட்டுக்கு அன்பா அழைத்துட்டு போய் அன்பா ஆதரிப்பீர்களோ,
ஆமா, தாங்க பெத்த பிள்ளை எப்படி அன்பா ஆதரிப்பீர்களோ?
அதே போல எங்கள் பாட்டு பாடும் பாட்டிலே பழுது குற்றங்குறைகள் இருக்கலாம்.
சரி,
உங்கள் வீட்டு பிள்ளை போல எங்கள் 6 பேரையும் வீட்டுக்கு அழைத்துட்டு போய் அன்பாக ஆதரிக்கும்படி இரு கரங்குப்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமோ ஆமாமா, சரி.
வந்ததோரு சபையோர்க்கெல்லாம் நாங்கள் 6 பேரு சரணம் செய்தோம்.
சரணம் செய்தோம் பெரியோர்க்கெல்லாம் பெரியோர்க்கெல்லாம் சரணம் செய்தோம்.
எங்க கூடி இருக்கும் பெரியோர்க்கெல்லாம், எங்க கூடி இருக்கும் எங்கள் குழுவின் சார்பில் சரணம்.
கூடிருக்கும் பெரியோர்கள்,
போட் போட்.
கூடிருக்கும் பெரியோர்கள் குழுவின் சார்பில் சரணம் செய்தோ.
சுவாமி வேலவனின் கதைகள் பாட கதைகள் பாட என் வாயில் வந்து வரம் தருவாய்.
கதைகள் பாட வரம் தருவாய்
முருகனோட கதைகள் பாட எனக்கு முசியாமல் அருள் புரிவாய்.
பாட கதைகள் பாட வாய் அருள் புரிவாய்.
பழனி முருகனோட கதைகள் பாட ஐயா கதைகள் பாட எனக்கு பார்மகளை அருள் புரிவாய்.
கதைகள் பாட கதைகள் பாட வாய் அருள் புரிவாய்.
சக்தி பார்மகளே அருள் புரிவாய்.
அருள் புரிவாய்.
முருகனோட கதைகள் பாட கதைகள் பாட
ஐயா கதைகள் பாட
பார்மையிலே வரம் தருவாய் வரம் தருவாய்.
சுவாமி நாட்டிலேயோ நல்ல நாடு நல்ல நாடு நாவலர்கள்
புகழோ நாடு.
அது நல்ல நாடு. சுவாமி நாட்டிலேயோ நல்ல நாவலர்கள் புகழோ கோடமலை பொழியும் அது குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு.
நல்ல நாடு நாடு பொழியோ நாடு நாடு
சுவாமி மானிருந்து விளையாடும் மயில் தோக விரித்தாடும் அது இஞ்சி பிஞ்சி பூக்கும் நாடு.
விளையாடும் கை விரித்தாடும் நாடு
சுவாமி இஞ்சி பிஞ்சி பூக்கும் நாடு அது இருவாச்சி மலரும் நாடு.
நாடு மலரும் நாடு.
இஞ்சி பிஞ்சி புகுநாடு, இஞ்சி பிஞ்சி புகுநாடு, திருவாச்சி மலரு நாடு.
அதாவது நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு,
நாவலர்கள் புகழக்கூடிய நாடல்லவா?
கோடமழை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு, மானிருந்து விளையாடும் மயில் தோகை விரித்தாடும்.
குளிர்ந்த தென்றல் வீசும் நாடம்மா. ஓ, மயில் தோகை விரித்தாடக்கூடிய நாடு.
ஆமா, அப்பேர்பட்ட நாடு என்று சொன்னால் குறிஞ்சி நாடு.
சரி, அது எந்த நாடம்மா? அடேங்கப்பா,
சொல்லிரு.
குறிஞ்சி நாடு. குறிஞ்சி நாடு.
அந்த குறிஞ்சி நாடு தன்னதிலே சிற்றூரை தலைநகராகவே கொண்டு வேடுவர் குலத்திலே யார் யாரெல்லாம் ஆண்டு வருகிறார் தெரியுமா?
தலைநகராவே கொண்டு யார் யாரம்மா ஆண்டு வருகின்றார்?
நம்பிராஜ மன்னவரா மன்னவர், நம்பிராஜ மன்னவரா
மன்னவரா மன்னவரா
சுவாமி நங்கையந்த மோகினியால் மோகினி அவர் மன்னவரும் தேவியுமா தேவியும் ஐயா தேவியுமா மகிழ்ந்து கூடி ஆண்டு வாரா.
மோகினியார் தேவியுமா ஆண்டு வாரா
அவர்கள் மகிழ்ந்து கூடி ஆண்டு வாரா.
ஆண்டு வாரா.
மன்னவனும் தேவியும் தேவியும்
ஐயா தேவியுமா.
மகிழ்ந்து கூடி வாழ்ந்து வாரா வாழ்ந்து வாரா.
அதாவது அந்த வேடுவர் குலத்திலே யார் ஆண்டு வருகிறார்?
ஆமம்போ, யார் ஆண்டு வருகின்றார்?
நம்பிராஜ மன்னன், நங்கை மோகினி என்ற பெண்கொடியானவள்.
ஓ நம்பிராஜ மன்னவனும் ஆ போய் பெண் கொடியானவனும்.
இவங்க ரெண்டு பேரும் யாரு தெரியுமா?
யார் யாரம்மா?
கணவனும் மனைவியுமாக, மன்னவரும் தேவியுமாக.
ஓ ஹஸ்பண்டும் ஒய்ஃபுமாக, புருஷனும் பொஞ்சாதியுமாக.
ஓ, அப்படி வேற இருக்குன்னு உங்க வீட்டுல எப்படியோ
இருக்குல்ல இருக்குல்ல, நல்லா இருக்குதா?
எங்கள் வீட்டிலலாம்
நம்ம வீட்டில் இப்போதைக்கு ஐயப்பரும் மாளிகை புறத்தாலுமாக.
மஞ்சமாதா.
எங்கள் வீட்டில்
நான் முருகருக்கு மாலை பிறந்தா வள்ளி தெய்வானாய்க்கு இருக்கலாம், இருக்கணும்ல.
இப்ப இங்க இருக்கவங்களுக்கெல்லாம் வள்ளியும் தெய்வானையுமாக.
தாத்தா வள்ளி தாண்டா திறக்கணும், தெய்வானைக்கு வள்ளி இல்லையா?
எங்கள் வீட்டில் எப்படி தெரியுமா? எங்கள் வீட்டில் பொண்டாட்டியும் புருஷனும் போல.
அப்படி
பொண்டாட்டியும் புருஷனும் போல வாழ்றாங்க நம்ம மாமா வீட்டில்.
ஆமாம், அந்த அம்மா சொல்லதான் முன்ன நிற்கும்.
சரி, ஓ பின்னால பேரும் பார்த்துக்கோங்க.
நான் சொல்ல வார்த்தை பம்மிக்கிடும் பேரும். ஆமாம்,
இந்த நம்பிராஜ மன்னவரும் நங்கை மோகினி என்ற பெண்கொடியானவளும் வேடுவர் குலத்திலே வாழ்ந்து வரக்கூடிய நேரம் கணவன் மனைவின்னு சொன்னா ஒருவர் சொல்லி ஒருவர் கேட்டு விட்டு கொடுத்து வாழணுமா.
சரி. ஆ மோகினி என்ற பெண்குடியானவளும் வாழ்ந்து வரக்கூடிய நேரம். சரி. ஓ விட்டு கொடுத்து வாழ்வது ஒருபோது கெட்டு போக போறது கிடையாது பார்த்துக்கோ.
ஆனா உன்ன மாதிரி கெட்டு போறவன் இருக்கான் பாத்தியா, ஒரு நாளும் விட்டு கொடுக்கவே மாட்டான்.
சரி, வரவே வராது பார்த்துக்கோ.
இவர்கள் இருவேர்களுக்கும் ஏகபோகமான சொத்து சுகம் எல்லாம் இருக்கு.
சரி.
எப்படி எப்படி சொத்து சுகங்கள் இருக்கின்று கேட்டால், ஏழரையாங்கோபுரமா, ஏழரையாங்கோபுரமா, எதிரே ஒரு மண்டபமா, சூழறையா அங்கனமா, சூழறையா
ஆ எப்படி எப்படி அம்மா?
அங்கனமா
அவருக்கு சொத்து கட்டும் மாளிகையா அங்கனமா. அடே சுவாமி ஓராம்படி தளமா, ஓல பூச்சாவடியா, ஈராம்படி தளமா, இருந்தாட மேடைகளா, மூணாம்படி தளமா, முத்து கட்டும் சாவடியா, நாலாம் படி தளமா, நவரத்தின மேடைகளா, ஐந்தாம் படி தளமா, அலங்கார சாவடியா, ஆறாம் படி தளமா, அசைந்தாடும் மேடைகளா, ஏழாம் படி தளமா, எழுந்தாடும் மாளிகையா, எட்டாம் படி தளமா, எட்டாம் படி அவருக்கு கொட்டார சாவடியா.
படிதளமா மேடைகளா படிதளமா சாவடியா படிதளமா மாலைகளா படிதளமா சாவடியா படிதளமா மேடைகளா படிதளமா மலையா படிதளமா படிதளமா சாவடியா.
எட்டாம் படி தளமா, எட்டாம் படி தளமோ, கொட்டாரையா சாவடியோ.
இந்த நம்பிராஜ மன்னவரும் நங்கை மோகினி பெண்கொடியானவளும்
ஆ நங்கை மோகினி பெண்கொடியானவளும்.
ஏகபோகமான சொத்து சுகத்தோட வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆமா, சொத்துலையும் குறை கிடையாது, சுகத்திலையும் குறை கிடையாது.
ஆமா, ஆடு மாடு அடுக்கு மெத்தை வீடு நஞ்ச புஞ்ச தோட்டம் துறவு எல்லாம் இருக்குயா.
சரி. அடேங்கப்பா, நம்பிராஜ மன்னன்னா சும்மாவா?
ஆமா, வேடுவர் குலத்திலே பிறந்த நம்பிராஜனுக்கு எத்தனை பிள்ளைகள் உண்டு?
மொக்கா மொக்கா அப்படிலாம் இருக்கு. சரி.
அடுக்கடுக்கா 7 ஆண் குழந்தைகள் இருக்குய்யா.
அடேங்கப்பா, அடுக்கடுக்கா 7 ஆண் குழந்தைகள் இருக்குது.
7 ஆம்பளை பிள்ளைன்னா பாத்துக்கோயே.
அடேங்கப்பா, 7 ஆம்பளை பிள்ளைனா நம்பிராஜனை கையில பிடிக்க முடியுமா?
எங்க வீட்டுல ஒன்னை பெத்துட்டே சொல்லுவாங்க, உன்னை பெத்த வயிற்றுல பிரண்டே தான் கட்டி அடிக்கணும்னு. ஆனா அவங்க 7 பிள்ளை வச்சிருக்காங்க பாத்துக்கையா.
சங்கடமெல்லாம் பட்டிருப்பாங்க.
ஆமா,
ஏன்னா
ஏத்தா 7 ஆண் குழந்தைகள் சொன்ன வச்சுக்கோ, அப்பா முன்னால வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை போட்டு போக, பின்னால தம்பி யார் வரும்?
ஆ சரி,
இல்லைங்க அப்பா முடிக்க தூரப்பா அப்படி சொல்லிட்டு போய் எவ்வளவு கெத்தா இருக்கும்.
ஆமா.
சரி.
அதை போல அடுக்கடுக்கா 7 ஆண் குழந்தை இருந்தோம்.
அடுக்கடுக்கா 7 ஆண் குழந்தைகள் இருந்தும் அடேங்கப்பா.
அடுக்கலைக்கு ஒரு பெண் குழந்தை இல்லையே. இப்படி வெளியில நல்லா போக சுத்தணும்னு சொன்னா ஆண் குழந்தை வேணும்.
சரி.
வீட்டுக்குள்ள அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவளுக்கு ஒரு கஞ்சி காய்ச்சி கொடுக்கணும்னு சொன்னா ஒரு பெண் குழந்தை தானையா வேணும்.
சரி, ஆமா கண்டிப்பா. ஏன்னா பெண்கள் நாட்டின் கண்கள்னு சொல்லியிருக்காங்க.
கண்கள்.
ஆமா, girls is my world eyes.
இப்படி வரணும்ல, தலையில ஒண்ணு கட்டிக்கிட்டு.
ஆமா, வரணுமில்ல வரணுமில்ல.
ஆமா.
மப்பிளர் ஏன் போட்டிருக்காங்கன்னு கேளு.
ஏன்?
மார்கழி மாசம்.